கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, அனைவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய திருப்பெயரில் ஆகஸ்ட் மாதத்தின் நல்வாழ்த்துதலை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்து போன ஒவ்வொரு நாட்களிலும் கண்மணி போல் நம்மை பாதுகாத்து வந்த ஆண்டவருக்கே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். புதிய மாதத்தின் வாக்குத்தத்த வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. மன்னன் ஒருவன் தன் நாட்டு மக்களுக்கு ஒரு போட்டியை அறிவித்தான். அது என்னவென்றால், கோட்டை கதவை தன் கையால் திறக்கிறவனுக்கு பரிசு கொடுக்கப்படும். அதாவது நாட்டின் ஒரு பகுதி அவனுக்கு கொடுக்கப்படும். போட்டியில் கலந்து தோல்வி பெற்றால் அவனது ஒரு கை வெட்டப்படும் என்று அறிவித்தான். இதை கேட்ட பலரும் பலவாறு யோசித்து போட்டியில் பங்கு பெறுவதை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் தன்னம்பிக்கையுள்ள ஒரு இளைஞன் போட்டியில் கலந்து கொள்வதாக அறிவித்தான். பலர் அவனிடத்திலே வந்து, போட்டியிலே நீ தோற்றுவிட்டால் உன் கை வெட்டப்படும், உன் எதிர்காலம் என்னவாகும் என்று கேட்டார்கள். அதற்கு அவன் சொன்ன பதில் என்னவென்றால், என்னுடைய ஒரு கை மட்டும்தானே வெட்டப்படும், என் உயிர் போகாதே என்றான். போட்டியிலே அவன் கலந்து கொள்ளும்படியாய் அந்த கோட்டை வாசலின் முன்பதாக வந்து நின்றான். கோட்டை வாசலை தன்னுடைய கையால் அவன் தள்ள, என்ன ஆச்சரியம், உடனடியாகவே கோட்டை கதவு திறந்தது. காரணம் என்னவென்றால், கோட்டை கதவு தாழ்பாள் போடாமல் பூட்டப்படாமல் இருந்தது. எனவே அந்த இளைஞன் அந்த கதவை தள்ளியவுடனே அது திறந்துவிட்டது. மன்னன் தைரியமும் தன்னம்பிக்கையும் உள்ள ஒருவரை தேர்ந்தெடுக்கும்படியாகவே அப்படி செய்தார். நமது அனுதின பயணத்தில் வெற்றியும் தோல்வியும் நமக்கு உண்டு. தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டு வெற்றியிலிருந்து பெற்றுக்கொண்டு தன்னம்பிக்கையுடன் பயணம் செய்ய வேண்டும். சில சமயம் லிஃப்ட்டுகளில் நாம் பயணம் செய்கின்றோம். அது நமக்கு நிரந்தரம் அல்ல.
பிறர் தூக்கிவிட்டு மேலே போகிறவர்களும் விரைவில் கீழே விழுந்து விடுவார்கள். ஆகவே தன்னம்பிக்கையோடு நாமே ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்க வேண்டும். திருமறையிலிருந்து தன்னம்பிக்கையோடு இறைவனை முன்னிறுத்தி வெற்றி பெற்ற ஒரு மனிதனை குறித்து நான் சொல்ல விரும்புகின்றேன். அவர் யார் தெரியுமா? அவர்தான் தாவீது. பெலிஸ்தனாகிய கோலியாத்தை கண்டு முழு இஸ்ரவேல் மக்களும் பயந்து ஒளித்து கொண்டிருந்தனர். இந்த சூழலில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீது சவுல் மன்னனின் படையிலிருந்த தன் சகோதரர்களை பார்க்க வந்தான். இந்த வேளையில் கோலியாத் வந்து நின்று இஸ்ரவேலரை நிந்தித்ததை பார்த்தான். உடனே தாவீது தன்னம்பிக்கையோடு சவுல் மன்னனிடத்தில் வந்து, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடு யுத்தம் பண்ணுவேன் என்றான். அவ்வளவு தன்னம்பிக்கை தாவீதுக்கு இருந்தது. தாவீது கோலியாத்தின் முன் வந்து நின்றபோது கோலியாத் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடு என்னிடத்தில் வர நான் என்ன நாயா என்று அவன் கேட்டான். என்னிடத்தில் வா, உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான். இந்த நேரத்திலும் தன் தைரியத்தை சிறிதளவும் இழக்காமல் பயப்படாமல் கோலியாத்திடம், நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறேன் என்று சொல்லி ஒரு கல்லை எடுத்து கவணிலே வைத்து கோலியாத்தின் நெற்றியிலே பட எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியில் பட்டு பதிந்தது. கோலியாத் தரையிலே முகம் குப்புற விழுந்தான். தாவீதோ வெற்றி பெற்றான். ஆம் அன்புக்குரியவர்களே, தாவீதிடம் காணப்பட்டது தன்னம்பிக்கை. நாமும் தன்னம்பிக்கையோடு இந்த மாதத்திலே ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்போம் என்று சொன்னால் இறைவன் நம்மையும் ஆசீர்வதித்து நம்முடைய வாழ்க்கையை வெற்றி சிறக்க பண்ணுகின்றவராய் இருக்கிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொன்ன பவுலை போல நாமும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம், பெரிய காரியங்களை காண்போம். இறைவன் தாமே அதற்கு துணை புரிவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம்.
அன்பும் அருளும் ஆசியும் நிறைந்த நல்லாண்டவரே, அனுதினமும் அளவில்லாமல் எங்களை நேசிப்பவரே, மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமும் நிறைந்த புதிய மாதத்தின் முதலாவது நாளுக்காக ஆண்டவரை நன்றியோடு போற்றுகின்றோம். கடந்து போன 7 மாதங்கள் முழுவதிலும் கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். புதிய மாதத்திலும் புதிய நன்மைகள், புதிய ஆசிகள் எங்களை தொடர நீர் கிருபை தாரும். எங்களுக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிற அநேக நன்மைகளை இம்மாதத்திலே நாங்கள் பெற்று மகிழ்ந்திட கிருபை தாரும். நாங்கள் போகின்ற வருகின்ற வழிகளில் எங்களோடு கூட வாரும். செய்கின்ற கடமைகள் பணிகளை எல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக. எதை செய்தாலும் உம்மை முன்னிறுத்தி செய்யவும் தன்னம்பிக்கையோடு செய்யவும் ஆண்டவர் எங்களுக்கு அருள் தாரும். பலவித தேவைகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் வாழுகின்ற மக்களின் தேவைகள் அனைத்தையும் ஆண்டவர் தாமே சந்திக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். இந்த புதிய மாதம் அனைவருக்கும் ஆசீர்வாதமாய் அமைந்திட ஆண்டவர் உதவி தாரும். தன்னம்பிக்கையும் இறை பலனும் ஒவ்வொருவரையும் தாங்க வேண்டும் என்று இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் தாழ்மையோடு வேண்டிக் கொள்ளுகின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தந்தையாம் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் திருவுறவும் நம் அனைவரோடும் என்றும் நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமேன்.